இந்த வருஷம் மழைக்காவது சென்னை தப்பிக்குமா? இந்த வருஷம் மழையிலாவது அந்த மழைநீர் வடிகால்ல போய் சேருமாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இந்த கேள்வி இருந்து தான் இருக்குது. ஆனால் இதுக்கு பதிலே இல்லை. பதிலும் கிடைக்குமாங்கிறது கேள்வி தான்.
மழையும் மழை சார்ந்த சென்னை நகரமும் எப்படி இருக்க போகுது?
மிகப்பெரிய ஏரிகளாகவும் குளங்களாகவும் இருக்கும்.
தொடர்ந்து 4000 கோடி, 5000 கோடி, 2000 கோடி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். வருஷம் வருஷம் தமிழ்நாடு அரசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
நீங்கள் எது செலவு பண்ணாலும் தண்ணி போதா அப்படிங்கிறது யார் பார்க்குறா? அதாவது டிராக்டர் வச்சு பம்ப் பண்ணுற லெவலுக்கு இருந்ததுன்னா அவங்க வாட்டம் ஒழுங்காக கொடுத்துருந்தா ஏன் டிராக்டர் வச்சு பம்ப் பண்ணுற மாதிரி வருது? நார்த் மெட்ராஸ் வந்து மழைநீர் வடிகால் டிசைன் பண்ணது வந்து வெள்ளைக்காரன்.
ஓ,
அப்பயே வந்து ப்ராப்பராக ட்ரைன் பண்ணி அந்த தண்ணி எங்கே போகணும்னு பிரித்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல அப்போ அந்த தண்ணியில் எங்கேயுமே மிதக்கவே இல்லை. நார்த் மெட்ராஸ், சவுத் மெட்ராஸ் ஃபுல்லாகவே மிதந்தது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் கட்டிட பொறியியல் நிபுணர் வெங்கடாச்சலம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில் கடந்த 2-3 நாட்களாக தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த வருஷம் மழைக்காவது சென்னை தப்பிக்குமா? இந்த வருஷம் மழையிலாவது அந்த மழைநீர் வடிகால்ல போய் சேருமாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இந்த கேள்வி இருந்து தான் இருக்குது. ஆனால் இதுக்கு பதிலே இல்லை. பதிலும் கிடைக்குமாங்கிறது கேள்வி தான்.
இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது சென்னையோட மழை?
மழை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கும்.
மழையும் மழை சார்ந்த சென்னை நகரமும் எப்படி இருக்க போகுது?
ஆமாம், மிகப்பெரிய ஏரிகளாகவும் குளங்களாகவும் இருக்கும்.
இந்த வருஷமுமா தொடர்ந்து 4000 கோடி, 5000 கோடி, 2000 கோடி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
எந்த வருஷமும் அப்படிதான் இருக்கும்.
வருஷம் வருஷம் தமிழ்நாடு அரசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
நீங்கள் எது செலவு பண்ணாலும் தண்ணி போதா அப்படிங்கிறது யார் பார்க்குறா? அதுதான் எங்கள் கேள்விக்குறியே. அது
ஆனா வருஷம் வருஷம் செலவு பண்ணக்கூடிய அந்த வடிகால், அந்த வாய்க்கால், அந்த மெத்தேடு இருக்குல்ல, அப்ப அந்த ஸ்கீம், அந்த திட்டங்கள்
திட்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக செயல்படுத்துகிறாங்க. தண்ணி வந்து சரியான வாட்டத்தில் சரியான பாதையில் போகுதா அப்படிங்கிறது வந்து நிறைய கேள்விக்குறிகள் இருக்கு.
எதை வச்சு இந்த திட்டங்கள் செயல்படுத்துறாங்க அப்படின்னா ரிசல்ட் கரெக்டா இருக்கணும். ஆனா ரிசல்ட் இல்லை, அதுக்கு பதிலாக ஒவ்வொரு மழைக்கும் அந்த இந்த டிராக்டரை வச்சு தண்ணீர் இறைக்கக்கூடிய விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மழைக்கும் நிறைய டிராக்டரை வந்து சென்னை மாநகராட்சி இடங்கள்லாம் நிறைய பார்க்க முடியுது. அப்ப அந்த திட்டத்தோட ஃபெயிலியர் தான் காரணமா, அல்லது எந்த இடத்துல மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் முன்னாடி வந்து நிக்குது?
உங்கள் கேள்வியிலே பதில் வந்துருச்சு. அதாவது டிராக்டர் வச்சு பம்ப் பண்ணுற லெவலுக்கு இருந்ததுன்னா அவங்க வாட்டம் ஒழுங்காக கொடுத்துருந்தா ஏன் டிராக்டர் வச்சு பம்ப் பண்ணுற மாதிரி வருது? அவங்க தண்ணியோட வாட்டத்துக்கு மழைநீர் வடிகால் வாய்க்கால் செய்யலை. நீங்கள் இப்போ மழையே இருக்கிறதால நம்ம எல்லாமே இது ஒரு சுறுசுறுப்பாக அப்படியே போயிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு 4-5 மாதம் பின்னாடி போனீங்கன்னா அதே மழைநீர் வடிகாலில் வாய்க்கால்லையும் தண்ணி போயிட்டுருக்கும், மழை இல்லாமலேயும். அது தண்ணி கிடையாது, சாக்கடை.
அப்போ மழைநீர் வடிகால் வந்து மழைநீர் வடிகால் வாய்க்காலுக்கோசரம் வடிவமைக்கப்பட்டதை மாதிரி தெரியல, சாக்கடைக்கோசரம் கழிவுநீர் வடிகால் வாய்க்காலுக்கோசரம் வடிவமைக்கப்பட்டதாக தான் இருக்குது. அது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொன்று வந்து வாட்டத்துக்கு தண்ணி போகிற வாட்டத்துக்கு இல்லாததால் குறைந்தபட்சம் நீங்கள் மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் 1.5 அடி, ஒரு அடியிலேருந்து 1.5 அடி தண்ணி தேங்கி நிற்கும்.
ஒரு கட்டிட பொறியாளரா அந்த வாட்டத்துக்கு அந்த மழைநீர் வடிகால் வாரியம் அந்த விஷயம் வாய்க்கால் டிசைன் பண்ணப்படலை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் நாங்க இத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கோம், இத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் பொய்யா அல்லது பிளான் பண்ணி அந்த மழைநீர் வடிகால் வாரியத்தை பிளான் பண்ணி டிசைன் பண்ணலையா?
அதாவது வந்து பம்ப் பண்ணுறேன்னு சொன்னாலே அந்த இடத்துல தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
அப்ப அந்த திட்டத்தோட ஃபெயிலியர் பம்ப்ல தெரிஞ்சிருது.
பம்பிங் நீங்கள் வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்ம எல்லாரும் பொதுவாக ஒரு விஷயத்த வந்து பார்க்குறது என்னென்னா, எங்கள் ஏரியாவில் தண்ணி நிற்கல, எங்கள் ஏரியாவில் இவ்வளோ இவ்வளோ தண்ணியை சேமிச்சிருக்கோம்னு யாரும் இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது.
ஓகே.
ஆளுங்கட்சியும் சொன்னதில்லை, எதிர்கட்சியும் சொன்னதில்லை. என்னன்னா தண்ணியை வெளியேற்றுறது மட்டும்தான் நம்முடைய நோக்கமாக இருக்குது. அதே நேரத்தில் தண்ணியை நீங்கள் எப்படி வேணாலும் வெளியேற்றுக்குங்க அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். வந்தால் 2 மணி நேரத்தில் மோட்டர் வச்சு பம்ப் பண்ணுவாங்க, சுத்தமாகிடுச்சு எங்கள் ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அந்த பம்ப் பண்ணுறதுக்கான காசும் நீங்கள் தான் கட்டுறீங்க வரியா. அது அது இன்னும் மக்களுக்கு போய் சேரல. இன்னொன்று, இவ்வளோ செயல் திட்டங்கள் பண்ணி இது இப்போ சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் ஒரு ஒரு ஊர்லேயும் இந்த பிரச்சனை அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. பம்ப் பண்ணாமல் என்னைக்கு வந்து தண்ணி அதுவாக அதோட வாட்டத்துக்கு போதோ அன்னைக்கு தான் இந்த முழுமையாக இந்த திட்டம் செயல்பட்டதா நான் நம்புகிறேன்.
சென்னை போகுமா? சென்னையில் அப்படி மழை பெஞ்சா மழைநீர் தேங்காம அந்த மழைநீர் வடிகால் அந்த வாய்க்கால இயல்பாவே மழைநீர் போய் சேருமா?
நீங்கள் வந்து ஒரு 2014-15 பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்தப்ப
2015 நினைக்கிறேன்.
15 நினைக்கிறேன், நார்த் மெட்ராஸ் வந்து தண்ணி கரெக்டாக போயிடுச்சு.
ஏன் எப்படி?
அது உங்கள் கேள்விக்கு அதான் பதில். சவுத் மெட்ராஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி நின்று பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. நார்த் மெட்ராஸ் வந்து மழைநீர் வடிகால் டிசைன் பண்ணது வந்து வெள்ளைக்காரன்.
ஓ,
அப்பயே வந்து ப்ராப்பராக ட்ரைன் பண்ணி அந்த தண்ணி எங்கே போகணும்னு பிரித்து வச்சுருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல அப்போ அந்த தண்ணியில் எங்கேயுமே மிதக்கவே இல்லை நார்த் மெட்ராஸ். சவுத் மெட்ராஸ் ஃபுல்லாகவே மிதந்தது. அப்போ சரியான வாட்டம் வச்சு ப்ராப்பராக பண்ணது. என்ன பிரச்சனைனா, நான் ஒரு ஒரு வாட்டியும் இந்த பிரச்சனையை நான் சொல்லும்போது 1800ல் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் ரோடு போடுறாங்க, பெஞ்ச் மார்க் ஃபிக்ஸ் பண்ணால் இன்னைய வரைக்கும் வளர்ந்த நாடுகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட சாலையின் உயரம் இன்னைய வரைக்குமே அதை நம்ம மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லா கண்ட்ரிலையுமே. இந்தியாவில் மட்டும் அது கிடையாது.
ஏன்?
சாலையை எடுத்துகிட்டு போகணுங்கிறத அவங்களுடைய டாக்குமெண்ட்லேயே அவங்க அக்ரிமெண்ட்லேயே இருக்குது, பண்ணலை. இந்த கேள்வி வந்து நீங்கள் யார் சாலை போகிறாங்களோ அவங்கள தான் கேட்கணும். நான் ஒரு ஒரு வாட்டியும் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா புராதன சின்னங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணியில் மூழ்கிற அபாயத்துக்கு வந்துருச்சுன்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் அப்பப்போ ஒரு ஒரு செய்தி படிப்பீங்க. மழை பெய்யும் போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள தண்ணி போயிடுச்சு, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தண்ணி போயிடுச்சு. எப்படி போச்சு? சாலையினோட உயரத்துலேருந்து 1.5 அடி 2 அடி எல்லா கோயிலும் பள்ளத்தில் போயிடுச்சு. இப்போ இதோடைய செயின் தான், அதோடைய அந்த சங்கிலி தொடர் தான் வந்து கடைசியில் இங்கே வந்து மோட்டர் வச்சு பம்ப் பண்ணுற லெவலுக்கு வந்துருச்சு. இதுதான் முக்கியமான காரணமாக பார்க்குறேன் நான். அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த மழைநீர் வடிகாலுக்கு வந்து அந்த மழைநீர் வாய்க்காலில் வந்து தண்ணி போகிறதுக்கு ஒரு ட்ரைன் வச்சுருப்பாங்க. ஒரு 2க்கு 2 செல்லு மாதிரி, ட்ரைன் செல் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த டிசைனே தப்புங்கிறேன் நான்.
ஏன்?
ஒரு மழைநீர் வடிகால் வாய்க்காலுக்கு ஒரு ஏரியாவில் இவ்வளோ மழை பெஞ்சா இவ்வளோ தண்ணி வெளியில் போகணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 2க்கு 2 ட்ரைன் வச்சு அதில் சில இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாற்றிருக்காங்க நிறைய இடத்துல. அது வந்து ஒரு lorry 20 ton capacity, 25 ton capacity lorry போனால் வெயிட் தாங்கக்கூடிய டிசைனில் தான் அது பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருக்காங்களா கேட்டால் அதுக்கு ஒரு கேள்விக்குறி தான். இன்னொன்று வந்து ட்ரைன் வந்து இவங்க 2க்கு 2 பண்ணவே கூடாது. ட்ரைன் வந்து ஒரு 2 அடிக்கு 6 அடி, 2 அடிக்கு 10 அடி இப்படி தான் பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதிலே ஒரு 3 ஃபில்டர் கொடுக்கணும். இப்போ வெளியிலேருந்து மழை பெஞ்சோன்னே குப்பை எல்லாமே அடிச்சுட்டு போய் அதில் நிற்கும். தண்ணி ஃபில்டர் ஆகி ஆட்டோமேட்டிக்காக இதில் போய் மழைநீர் வடிகாலில் போய் சேர்ந்துடும். நீங்கள் இதை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடச்சிட்டு அப்படியே பைப்பை வந்து சொருகிருப்பாங்க. தண்ணி வந்து உள்ளே போயிடும், மேலே இருக்கிற குப்பை எல்லாம் உள்ளே போய் அடைக்கும். அப்படியே நேராக போய் எங்கே மெயின் ட்ரைன் இருக்கோ அதில் போய் அடைச்சிரும். அப்போ வருஷம் வருஷம் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான காரணமாக பார்க்குறேன். நான் ஒரு ஒரு வாட்டியும் இதை சொல்லுவேன். ஆனால் அதுக்கான அரசாங்க நடவடிக்கை எடுக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கேள்விக்குறி தான்.
அப்ப சாலைகள்ல பிளாஸ்டிக் கவர்கள் மாதிரியான குப்பைகளை பொதுமக்கள் போடுறது தான் காரணமா?
அது ஒரு முக்கியமான காரணம். அது வந்து தவறுன்னே தெரியாமல் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த தண்ணியில் நிற்கிறோன்னு தெரியாமல் மக்கள் இருக்காங்க. அது மட்டும் காரணம் கிடையாது. தண்ணி போகிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு அந்த ட்ரைன் தண்ணி போகிற அந்த ட்ரைன் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் வாய்க்கால் இருக்குது ட்ரைனில், அதுக்குள்ளே ஏதாவது ஃபில்டர் இப்போ ஒன்றும் கிடையாது. ஒரு மண்ணுக்குன்னு போய் அடைக்குதுன்னா ஒரு 4 ஃபில்டர் போட்டால் உடனே எடுத்து க்ளீன் பண்ணிட்டு திருப்பி வைக்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. அது உள்ள மண் போச்சுன்னா நேராக மழைநீர் வடிகால் வாய்க்கால் உள்ளே தான் போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஆளுங்களை உள்ளே இறக்க சொல்லி க்ளீன் பண்ணி பெரிய மிஷினரிஸ் எல்லாம் வச்சு பம்ப் பண்ணி ஏன் இவ்வளோ வேலை பார்க்கணும்? ஒரு வாட்டி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் ட்ரைன் இருக்கோ அங்கே 2-3 ஃபில்டர் போட்டால் இங்கேயே மண்ணை எடுத்துகிட்டு அப்படியே சுத்தம் பண்ணிடலாம்ல.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த சென்னை மாநகராட்சி கிட்ட இந்த மழைநீர் வடிகால் சம்பந்தமான பிளானிங் ப்ராப்பரா இல்லை, அல்லது அந்த பிளான் பண்ணக்கூடிய அந்த இன்ஜினியரிங் அந்த டீம் சரியா இல்லை அப்படின்னு தான் புரிஞ்சுக்க தோணுமா?
அப்படி சொல்ல முடியாது. அவங்க இன்னும் மேம்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
அங்கே சொல்லக்கூடிய ஆலோசனை இன்னும் மேம்படுத்தினா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மேலே வரலாம் அப்படின்னு
ஒவ்வொரு மழைக்கும் சென்னை மழைநீர்ல தத்தளிப்பதற்கு மிக முக்கியமான அடிப்படையான ஒரு 5 காரணங்கள் பட்டியல் போட முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். முதல் காரணமே நிர்ணயிக்கப்பட்ட சாலையின் உயரம். அது வந்து மழை.
ஒவ்வொரு முறையும் ரோடு போடும் பொழுது பழைய சாலைகளை நோண்டி எடுத்துட்டு புதுசாக தான் போடணும். ஆனால் சாலைக்கு மேலே சாலை போடுறதுனால ஒவ்வொரு முறையும் மழைநீர் வீட்டுக்குள்ளேயும் ஆஃபீஸ்க்குள்ளேயும் வீட்டை சுற்றியும் தேங்கிடுது. கரெக்டா? முதல் காரணம். ரெண்டாவது காரணம்,
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகாலுடைய மொத்தம் சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 2800 கிலோமீட்டருக்கு வந்து மழைநீர் வடிகால் வாய்க்கால் வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவிலையும் இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைச்சதில் வாட்டம், தண்ணி வாட்டம் சரியாக போகுதா அப்படின்னு சொல்லி ஒரு கிரேடியன்ட், அந்த தண்ணி வாட்டம் போகுதான்னு செக் பண்ணி அதை வந்து சரியாக ஒரு முறை பார்த்தாதான் இது எங்கே நிற்கிது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் எங்கெங்கெல்லாம் மோட்ரு பம்ப் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வாட்டம் இல்லைன்னு அர்த்தம், தண்ணி நிற்கிதுன்னு அர்த்தம். அப்போ அடுத்த வாட்டி வராமல் இருக்குன்னா அந்த கிரேடியன்ட் இருக்கா, அதுக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் வந்து அது ரொம்ப முக்கியமாக பார்த்தா தான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து சின்ன சின்ன மழைக்கு இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோம். மிகப்பெரிய ஒரு மழை வருது, 2014 நடந்த மாதிரி ஒரு பெரிய மழை வரும்போது ஒரே டைமில் மழை பொத்துக்கிட்டு ஊற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பெரிய ஒரு நம்ம வயலில் மேலே வயலில் பார்த்தோம்னா அப்படி அப்படியே கூட்ட கூட்டியாக தண்ணி வயலில் நிற்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நிற்கும்போது தண்ணியோட வாட்டம் வந்து 88 இடத்துல சாலைகளை வந்து 2014 கட் பண்ணாங்க தண்ணி வடிக்கிறதுக்கு. கட் பண்ணதில் திருப்பி அதில் வந்து ஒரு பாலமாக தான் அமைச்சிருக்கணும். நான் சொல்கிறது வந்து தண்ணி ஃபுல்லாக ரொம்பி அது கண்ட்ரோலுக்கு மீறி போனதுக்கப்புறம் சொல்கிறேன் நான்.
ரோட்டுக்கு மேலே தண்ணி போகுது.
தண்ணி போகுது, ஒரு 4 அடி 5 அடி தண்ணி நிற்கிதுன்னா அது அடுத்த பள்ளத்தை நோக்கி தானே ஒன்று ஒன்றா போகும்.
எஸ்.
அந்த பள்ளத்தை நோக்கி போகிற இடத்துல வெட்டிட்டு திருப்பி அதை மூடிட்டாங்க. அதை வந்து பர்மனண்ட்டான ஒரு பாலமாகவே இருந்ததுன்னா அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வடியும். இது வந்து மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும். அது அரசாங்கம் வந்து அந்த 2014 அப்போ நான் சொல்கிறது வந்து ஏடிஎம்கே பீரியடில் இருக்கும்போது சைதை துரைசாமி தான் அவங்க தான் இருந்தாங்க. அப்போ அவங்க இருக்கும்போது பார்த்தது அந்த இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் பாலங்கள் வந்து கண்டிப்பாக கட்டணும். கட்டினா அந்த பேரழிவுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து இவங்க எல்லாமே சரியாக போயிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் போகும்போது கடைசியில் தண்ணி வந்து உள்ளே போகக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் உள்ளார அந்த ட்ரைன் நான் சொன்னேன் இல்லைங்களா, 2க்கு 2, அந்த ட்ரைன் வந்து 2க்கு 6, 2க்கு 8 அந்த சைஸ் இருந்து அதில் ஃபில்டர் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு குப்பை உள்ளே போகாது. இப்போ தண்ணி போகிறதுக்கு ஒரு வழி வேணும் இல்லைங்களா? அப்போ போகிற வழியில் அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், ப்ளஸ் ஃபில்டர் இருந்தால் குப்பையை வெளில எடுத்து திருப்பி உள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரி சுத்தமாக எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே ஃபில்டர் இல்ல.
ஃபில்டரே கிடையாது.
மழைநீர் போவதற்கு குழாய் அமைக்கப்பட்டிருக்கு, பதியப்பட்டிருக்கு. ஆனா அதுல ஃபில்டரே வைக்கல. அப்ப இந்த திட்டத்தோட மிகப்பெரிய ஓட்டை, மிகப்பெரிய தோல்வி அந்த ஃபில்டர் வைக்காம போனது.
ஃபில்டரே வைக்கல. இல்லை, ஃபில்டர் வச்சிருக்கணும்னு தான் சொல்கிறேன்.
ஆ.
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. ஃபில்டர் வச்சிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், இவங்க வந்து ரொம்ப ஹெவி ரெயின், அதிகப்படியான மழைகள் பெய்யும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இது கழிவுநீர் வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கிற அந்த மேனுவல்கெல்லாம் திறந்து விட்டுறாங்க.
ஏன்?
மழைநீர் வாய்க்காலில் தண்ணி போகாமல் கழிவுநீர் வாய்க்காலையும் தண்ணி போகுது.
தண்ணி போனா ஒரு கட்டத்துல ஓவர் ஃப்ளோ ஆகி அது சாலைகள்ல தானே மிதக்கும்.
பார்த்துருப்பீங்களே, மழை நேரத்தில் முளை முளை சால், மழை இல்லாத காலத்திலே மிதக்கும்.
ம்.
மிதக்கிறது. இன்னொரு அடுத்து அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட்டு, அதிகப்படியான மழை பெய்யும் போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கழிவுநீர், அதாவது கழிவுநீர் வாய்க்கால் பாதாள சாக்கடை வந்து கிட்டத்தட்ட 30-35 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண பாதாள சாக்கடைகள்லாம் இருக்கும். அது உள்ள இவங்க ஹெவி பம்ப் வச்சு அடிக்கிறாங்க. அதாவது தண்ணி ஏதோ ஒரு வகையில் வெளில தள்ளணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அதில் வச்சு அடிக்கிறாங்க. அடிக்கும்போது இந்த மழைநீர் தண்ணி ஃபுல்லாக உள்ளே போகும்போது அவன் வந்து சும்மா கட்டுவேலை போட்டு கீழே ஒரு பைப் லைன் தான் கனெக்ட் பண்ணியிருப்பான். கீழே எல்லாமே ஜாயின்ட்லாம் பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பிச்சுக்கிச்சுன்னா கிரவுண்ட் வாட்டர் ஃபுல்லாகவே, அதாவது நிலத்தடி நீர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கண்டாமினேட் ஆகிடும். அப்போ தண்ணியோடைய தன்மை வந்து கெட்டு போய் நம்ம அதோட வெளிப்பாடு அடுத்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கிரவுண்ட் வாட்டரை நம்புறதில்ல, வெளியிலேருந்து தண்ணி வாங்கி குடிக்கிறோம். இது ஒன்று ஒன்றா மல்டிபிள் ஆகிட்டே போகுது. நீங்கள் சொல்கிற 5 பாயிண்ட் நான் சொன்னதில் கவர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
இந்த 5 பாயிண்ட்டுக்கு ரிசல்ட் என்னென்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு வீட்டில் வந்து 1500 ரூபாயிலேருந்து அவங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பார்த்து 5000 வரைக்கும் தண்ணி மட்டும் வாங்குறாங்க. இது அடுத்த தலைமுறைக்கு அப்படியே டபுள் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இது 10,000 ரூபா குறையாது, இது ஏறிக்கிட்டே போகும்.
10,000 ரூபாய்.
இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு உள்நோக்கி உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு 2-3 தலைமுறை வந்து தண்ணியோடைய பதட்டமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒவ்வொரு மழைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய செலவு பண்ணுது, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுது. இந்த மழைக்காவது சென்னை தாங்குமா அப்படின்னு இயல்பா ஒரு கேள்வி கேட்டா, இந்த மழைக்கெல்லாம் தாங்காதுங்கிறீங்க. அப்புறம் எப்படி இன்னும் எத்தனை மழைக்கு இந்த மழைநீர் தாங்குங்கிற ஒரு கேள்வி இயல்பா இருக்கு.
இல்லை, இது எப்படி சொல்றதுன்னா, நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து இதுக்கு பதில் வேற ஒரு பதிலை சேர்த்து சொன்னால் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தண்ணி குடிக்கும்போது ஒரு 20 வருஷம் முன்னாடி அடிப்பம்பில் அடித்து குடிப்பீங்களா?
ஆமா.
மெட்ரோ வாட்டரில் தண்ணி நம்ம எடுத்து நல்ல தண்ணின்னு குடிப்போமா? இப்போ வந்து தண்ணி வாங்கணும்னா, தண்ணி குடிக்கணும்னா நீங்கள் எங்கே எந்த தண்ணி வாங்குறீங்க?
Can water.
Can water எப்படி நம்புறீங்க? அப்போ நம்ம எங்கேருந்து எங்கே போயிட்டோம்? அப்போ இது நம்ம செலவில் ஒரு பழக்கத்துக்கே கொண்டு வந்துட்டோம். ஆனால் நீங்கள் இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கிறது கிடையாது. தண்ணி வந்து இந்த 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 10 நாள் எப்போ மழை விடுன்னு தான் நம்ம உட்காந்துருப்போமே தவிர 10 நாள் கடவுள் கொடுக்குற கொடையை நம்ம யாரும் நினைக்கிறது இல்லை.
அப்ப இந்த கவர்மெண்ட் மழைநீர் வடிகால் வாய்க்கால் விஷயத்துல பிளானிங்லேயே கோட்டை விடுறாங்க. இயல்பா மழைநீர் வடிஞ்சு போற விஷயத்துலையும் தோல்வி. அப்ப இயற்கையா கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த மழைநீரை சேமிக்கிற விஷயத்திலையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கோட்டை விடுறது. அப்படியா?
கோட்டை வருது அப்படிங்கன்னு சொல்றதை விட அவங்க அதை வந்து நுணுக்கமாக கவனிக்கலன்னு தான் நான் சொல்கிறேன்.
அப்ப இதுவும் தோல்வி மெத்தடு தான். மழைநீரை சேமிக்க தவறுவதும் தோல்வியோட மிஸ்டேக் தானே.
அதை வந்து கவர்மெண்ட் மட்டும் இல்லை, மக்களுக்கும் அந்த ஒரு அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வரல அப்படின்னா நம்ம கேரளாவையும் ஆந்திராவையும் கர்நாடகாவையும் தான் போட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இயல்பா பெய்யக்கூடிய மழை நீரை நம்ம சேகரிக்கணும்னு ஏன் தோண மாட்டேங்குது அதிகாரிகளுக்கும் அரசுக்கும்?
அந்த கேள்வி அதிகாரிகள்ட்ட தான் கேட்கணும். ஆனால் நம்ம சென்னையை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா மழை வந்து நம்முடைய தேவைக்கு அதிகமாக தான் மழை பெய்யுது.
எஸ்.
ஆனால் இந்த மழை சேகரிக்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி தான்.
இல்ல இல்ல, சேகரிக்கப்படுவது இல்லைல்ல.
100% இல்லைங்க.
ஆனா சேகரிக்கப்படுது எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல.
எங்கெங்கெல்லாம் சேகரிக்கப்படுதுன்னா இயற்கையாக உள்ள, அதாவது நகரங்களை விட்டுட்டு அடுத்த லெவல் உள்ள நகரங்களில் கிராமங்களில் சேகரிக்கப்படுது. அது இயற்கையாக தான் சேகரிக்கப்படுது. அதையே இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக நம்ம செஞ்சோம்னா அதை சரி பண்ணலாம். எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மேட்டூரில் வந்து மேட்டூர் நீர்த்தேக்கத்துக்கு ஒரு ஒரு வாட்டியும் காவிரி பிரச்சனையை வச்சு நம்ம கதை பேசிக்கிட்டே இருக்கிறோம். மிகப்பெரிய டெபேட்லாம் போகுது. மேட்டூரில் நீங்கள் வந்து தூர்வாரப்பட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேளுங்க. அங்கே வந்து படிஞ்சிருக்கிற சில்ட்டு, அதாவது ஆற்றுலேருந்து அங்கங்கே வர தண்ணி வந்து மாற்று படுகைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு லேயராக படிஞ்சு படிஞ்சு அதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 TMC தண்ணி கெப்பாசிட்டி உள்ள சில்ட் அதில் இருக்குது. அந்த சில்ட்டுன்னு சொல்கிறதுனா வந்து மணல் படுகைன்னு சொல்லுவாங்க.
மணல் படுக்கை
இதை க்ளீன் பண்ணாலே நீங்கள் ஒரு 8 TMC தண்ணி 10 TMC தண்ணியை அங்கேயே சேவ் பண்ணலாம்.
எக்ஸ்ட்ரா.
நான் எக்ஸ்ட்ரா நீங்கள் கெப்பாசிட்டி பண்ணலாம். நான் சொல்கிறது மேட்டூர் மட்டும் சொல்ல, எங்கெங்கெல்லாம் அணைகள் இருக்கோ எல்லா அணைகளிலையும் இருக்கிற மண்ணை வந்து அந்த சில்ட்டை ஃபுல்லாக எடுத்து அதை ஏலம் விட்டு கவர்மெண்ட்டுக்கு அங்கேயே ஒரு பார்க் டெவலப் பண்ணலாம். அது ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றலாம். இது எல்லாமே நான் சொல்றது ஜீரோ பட்ஜெட்டில் காசாக கன்வெர்ட் பண்ணலாம். இன்னும் நம்ம சென்னையிலே சொன்னால் இங்கே எல்லாமே இந்த பிரச்சனையை பேசிகிட்டு இருக்கிறோம். போரூர் ஏரி எப்போ நீங்கள் தூர்வாரி பார்த்துருக்கீங்க?
போரூர் ஏரி தூர்வாரப்பட்ட முக்கியமான நீர் ஆதாரம் உள்ள ஒரு ஏரி. செம்பரம்பாக்கம் ஏரி தூர்வாரப்படலை. தூர்வார பண்ணணுங்கிறது சொல்கிறது வந்து அரசாங்கம் கையிலேருந்து பணமே கொடுக்க தேவையில்ல. நீங்கள் மண்ணை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டெண்டர் விட்டாலே அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க் நடக்குது. அப்போ எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு முழு கொள்ளளவுக்கு ஒரு டேங்க் கிடைக்குது. இன்கேஸ் ஒரு இன்ஜினியரிங் டீமோட டிஸ்கஸ் பண்ணி இன்னும் டெப்தன் பண்ணலாம், அதோடைய அணைகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இன்னும் கொள்ளளவை அதிகப்படுத்தலாம். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் அரசாங்கம் வந்து கவனமாக செஞ்சோம்னா அடுத்த தலைமுறைக்கு மனிதர்களுக்கு தண்ணி இருக்குதோ இல்லையோ, மனிதர்கள் ஒரு பக்கம் நம்ம எல்லாமே இதை பேசிகிட்டு இருக்கிறோம், மனிதர்கள் அல்லாத உயிரினங்கள் வந்து இந்த பூமியில் வாழறதுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் தண்ணி இருக்கான்னு கேட்டால் அதுலேயே நம்ம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. Not only Chembarambakkam, இங்கே புழல், சென்னை சார்ந்த என்னென்னலாம் ஏரிகள் இருக்கோ இங்கே, அதேமாதிரி தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் அணைகள் இருக்கோ எல்லா அணைகளுமே மண்ணை ஏலம் விட்டு அந்த ஏலம் விட்ட காசில் அங்கேயே ஒரு பெரிய பார்க் டெவலப் பண்ணி அதில் வர்ற வருமானத்திலே அந்த வாய்க்கால்களையும் சாலைகளையுமே சீரமைக்கலாம்.
இப்ப இந்த வருஷம் மழைக்கு சென்னையில எந்தெந்த இடங்கள்லாம் அதிகமா பாதிக்கப்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு கட்டிட பொறியாளர்.
இல்லை, எங்கெங்கெல்லாம் தேங்காதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லாமே தவிர
சரி, எங்கெங்கெல்லாம் தேங்காது, எங்கெங்கெல்லாம் மழை நீர் தேங்கும்?
எங்கெங்கெல்லாம் இவங்க சாலைகள் வந்து ஒரு அடி இருந்த இடத்துல 3 அடி தூக்குனாங்களோ அங்கெல்லாம் தேங்காது,
சரி.
மற்ற எல்லா இடத்துலையும் தேங்கும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு பெரிய ஒரு விஷயத்த அரசாங்கம் செஞ்சுருக்கலாம், அதை சரியான ஆலோசனை கொடுக்கல. நம்ம வந்து மெட்ரோ வந்து சென்னையில் வந்து பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்கோம்.
எஸ்
மெட்ரோவில் சாலையின் நடுவில் தான் நம்ம அந்த மெட்ரோ 90% பண்ணுறோம். இந்த மெட்ரோ பண்ணுற இடத்துல அது ஒரு மழைநீர் வடிகால் இடமா அதை வந்து கவர்மெண்ட் கன்வெர்ட் பண்ணியிருக்கலாம்.
எஸ் எஸ்.
அந்த இடத்த இடம் இல்லாமல் தானே நீங்கள் எல்லாம் எப்போ கேட்டாலும் எங்கள் இடம் இல்லை இடம் இல்லைன்னு தானே கவர்மெண்ட் சொல்லுது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இது போரூர் டு வடபழனி வச்சுங்களேன், இந்த ரோட்டில் தண்ணி போகிறதுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சைடு ஃபுல்லாக உடச்சிட்டு அவ்வளோ பெரிய மெட்ரோ பண்ணுறாங்க. நடுவில் ஒரு ஒரு கேப் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் எல்லாமே மழைநீர் வடிகால் கிணறுகளை உண்டு பண்ணி தண்ணி இது உள்ளே போயிட்டு எக்ஸஸ் வாட்டர் மட்டும் வெளில போச்சுன்னா அந்த கிரவுண்ட் வாட்டர் எப்படி உங்களுக்கு ரீட்டைன் ஆகும்?
ஓகே.
அது அரசாங்கம் பண்ணியிருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறி. இது இங்கே மட்டும் இல்லை, இது வந்து ஆல்மோஸ்ட் இங்கேருந்து திருப்போரூர் வரைக்கும் நம்ம போகிறோமா மெட்ரோவில், எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, இப்போ கூட அரசாங்கம் நினச்சா அதை பண்ணலாம். அப்போ பண்ணும்போது நான் சொன்ன நீரை சேமிக்கணுங்கிற உணர்வு வந்து இயற்கையாகவே எந்த ஒரு அந்த ஆள்ற வர்க்கத்துக்கு தெரியுதோ அப்போ தான் நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும்.
அதிகாரிகளுக்கும் அந்த அக்கறை இல்லையா, மழைநீரை சேமிக்கணும் அப்படிங்கிற அக்கறை? ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு மாறிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க, அப்படி மாறி மாறி இருக்கும். ஆனா அதிகாரிகள் தானே பர்மனண்டா இருக்காங்க. அப்ப சமூகம் மீது மக்கள் மீது அக்கறையற்ற அதிகாரிகள் தான் உயர்ந்த இடத்தில் அமர்ந்து இருக்கிறார்களா?
அதுதான் நான் இந்த கேள்விக்கு நான் சொல்கிறேன், இந்த கேள்வி அதிகாரிகள்கிட்ட தான் கேட்கணுங்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு முறையும் இதை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அவங்களுக்கு அந்த உணர்வு கண்டிப்பாக வருங்கிறத நான் அந்த நம்பிக்கையோடு தான் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதற்கான முயற்சி எடுத்தால் நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்றலாம்.
இந்த வருஷம் மழைக்கு சென்னை தப்பிக்குமா தப்பிக்காதா, எந்த அளவுக்கு மழைநீர் வடிகால் அந்த வாய்க்கால் எல்லாம் அந்த வசதி வாய்ப்புகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. ஆனால் இது பத்தாது, இன்னும் அது கூடுதல் கவனம் செலுத்த வேணும். பிளானிங்கில் அவ்வளோ ஓட்டைகள் இருக்குது. ஸோ அந்த ஓட்டையில் இருக்கக்கூடிய அந்த பிளானிங்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா அரசுக்கு கிட்டத்தட்ட கோரிக்கை வச்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த வருஷம் மழைக்கு சென்னை தப்பிக்குமா அப்படிங்கிற விஷயங்கள்லேருந்து மழைநீர் வடிகால் வாரியம் எப்படியான பிளானிங்கோடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. கண்டிப்பாக மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நம்புகிறோம். மிக்க நன்றி சார்.